ஞானத்தை பெற நாணம் வேண்டாம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளை, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஞானத்தை பெற்றுக்கொள்ள நாணம் வேண்டாம். ஞானத்தை பெற்றுக்கொள்ள வெட்கப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார். அது விலையேறப்பட்டது, மதிப்புக்குரியது. அந்த ஞானத்தை குறித்து சில காரியங்களை விவிலியம் நமக்கு சொல்லுகிறது. நான் அதுக்கு உங்களுக்கு சொல்லி சொல்லுகிறேன். ஞானம் ஆற்றல் கொண்டது, ஞானம் அறிவுடையது, ஞானம் தூய்மையானது, ஞானம் தனித்தன்மை வாய்ந்தது, ஞானம் பல வகைப்பட்டது, நுண்மையானது, உயிரோட்டம் உள்ளது, ஞானம் தெளிவு மிக்கது, ஞானம் மாசுபடாதது, ஞானம் வெளிப்படையானது, ஞானம் கேடு தராது, ஞானம் நன்மைதான் விரும்பும், ஞானம் ஞானம் கூர்மையானது, நன்மை செய்வது, மனிதநேயம் கொண்டது, எல்லாம் ஞானத்தில் வழியாக புறப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கடவுளின் ஆற்றலிருந்து புறப்படும் ஆவி எல்லா வல்லவரின் மாட்சியிலிருந்து எழும் தூய வழிபாடு. எனவே மாசுபட்டது எதுவும் அதனுள் நுழைய முடியாது. ஞானத்துக்குள்ள உலகத்துடைய காரியம் எதுவும் நுழைய முடியாது. கதிரை சூரியனை விட அழகானது ஞானம் பிரியமானவர்களே. மின் மின்மீன் கூட்டத்தை விட சிறந்தது, ஒளியை காட்டிலும் மேலானது, இரவுக்கு பகலும் இடம் கொடுக்கிறது. ஞானத்தை தீமை ஒரு நாளும் மேற்கொள்ளாது. ஒரு கோடி முதல் மறு கோடி வரை ஆற்றோடு செல்வது ஞானம். எல்லாவற்றையும் முறையாக ஒழுங்குபடுத்துவது ஞானம். ஏனெனில் ஞானமே கிறிஸ்து, கிறிஸ்துவே ஞானம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிப்பது போல, நம்பிக்கையின் வழியாக இது இயேசு கிறிஸ்துக்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக என்று சொல்லுகின்ற பொழுது, நம்பிக்கை வழியாக கிறிஸ்து நமக்குள் குடிகொண்டால் கிறிஸ்து தருகிற ஞானம் நமக்குள் குடிகொள்ளும். அந்த ஞானம் எவ்வகைப்பட்டது, எப்படிப்பட்டது என்பதை தியானித்தோம். அந்த பண்புகள்லாம் நமக்குள் வாழ ஆரம்பிக்கும், அவை நம்மை ஆள ஆரம்பிக்கும். அப்பொழுது கடவுளுடைய திருநாமம் நம் வாழ்வினுடையாக மகிமை அடையும். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள இத்தகைய வழியில் நாம் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.